இன்று அரசியல், ஆன்மீகம் என எல்லாமே அதிகாரத்தை மையமாக வச்சு தான் செயல்படுகின்றன. அதிகாரம்ங்கிறது ஒருவர் தன் மீது கொண்டிருக்க வேண்டும். தன் மீது கட்டுப்பாடு இல்லாத ஒருவர் தான் மற்றவர்கள் மீது அதிகாரம் செலுத்த முயற்சிப்பார். அதன் மூலமாக தன்னுடைய ஒழுங்கின்மை, இயலாமை, போதாமைகளை ஒருவரால் மறைத்து கொள்ள முடியும். யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் அதிகாரம் கிடைச்சிருச்சு அப்படின்னா அவர் என்ன வேணாலும் செய்ய முடியும். ஏன்னா அவரை கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த அடிப்படையில் தான் சர்வாதிகாரம் இதெல்லாம் உருவாகுது. அதெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் அவங்க எளிமையாக இருந்திருப்பாங்க. அப்படியே படிப்படியாக படிப்படியாக வளர்ந்து மொட்டு மொத்தமாக அதிகாரத்தை கைப்பற்றோடனே அந்த மனிதரே முற்றிலும் மாறிடுவார். அதிகாரங்கிறது அப்படி யாரை வேணாலும் என்ன வேணாலும் செய்யும். ஏன்னா தன்னை கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு ஒருத்தர் தெரிய வரும்போது அவர் என்ன செய்வார்னு சொல்வது கடினம். இன்னைக்கு இந்த மனப்பான்மையை நம்ம உலகமெங்குமே பார்க்கலாம். பல ஜனநாயக நாடுகள்லையும் கூட பெரிய தலைவர்கள் அதிகாரம் கிடைச்சதுக்கப்புறம் சர்வாதிகாரிகள் போல தான் நடந்துக்கிறாங்க. ஏன்னா கேள்வி கேட்கறதுக்கு வேறு வாய்ப்பே கிடையாது. முதல்ல எல்லாம் வந்து நீதிமன்றம், சட்டம், மக்கள் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு இதை பற்றின கவலையெல்லாம் இருந்தது. இன்றைக்கி அதுவும் யாரும் கண்டுக்கிறதே கிடையாது. யார் என்ன சொன்னால் என்னங்கிற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் நம்ம ஆன்மீகங்கிறத என்னன்னு சரியாக புரிந்து கொள்ளணும். இப்போ ஆன்மீகங்கிறது ஒரு தன்னைத்தானே வெற்றி கொள்வதற்கான வழிமுறை. ஒரு தன்னை புரிந்து கொள்ளும்போது அவர் உண்மையிலேயே எதை வெற்றி கொள்ளவே தேவை கிடையாது. ஸோ ஒரு அதே போல தான் உலகையும் புரிந்து கொண்டோம்னா போதும். அப்போ உலகை வெற்றி கொள்ளணுங்கிற அவசியமே நம்மளுக்கு கிடையாது. இப்போ அதன் அடிப்படையில் பார்த்தா ஆன்மீகத்துக்கும் அதிகாரத்துக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. அப்போது அதிகாரம் கொண்ட ஒருவருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் இருப்பாங்க. ஏன்னா அதிகார போட்டி வரும்போது எல்லாருமே அகங்காரத்தை கொண்டு செயல்படுவாங்க. அகங்காரம் கொண்ட ஒருவருக்கு மற்ற எல்லோருமே எதிரிகள் தான். ஏன்னா அகங்காரம் தான் நாம் பிறருங்கிற பிளவை உருவாக்குது. சார்த்ரே சொன்ன மாதிரி the other is ஹெல், மற்றவர் என்பது நரகம். அப்போது நாம் பிறருங்கிற பிரிவு இருக்கும்போது நாமை தவிர எல்லாமே நம்மளுக்கு நரகத்தை, துக்கத்தை ஏற்படுத்துபவர்களாக இருப்பார்கள். இப்போ அதனால தான் ஆன்மீகம் என்பது அகங்காரத்தை கடந்து செல்வதுன்னு சொல்லலாம்.
அதன் அடிப்படையில் சில கவிதைகள பார்க்கணும்னு நெனச்சேன். ஏன்னா ஒரு காணொளி இப்ப பார்த்துக்கிட்டு இருந்தேன். அத பார்த்துட்டு இருக்கும்போது ஆன்மீகம் சம்மந்தமான காணொளி. அதில அவர் பேசும்போது, ஒருவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதான் சொல்லுவாரு. திடீர்னு ஒரு இடத்துல வந்து அவருக்கு ஒரு சிக்கல் வந்தது. நான் கடவுள்கிட்ட வேண்டிக்க வேண்டிக்கிட்டேன். அவர் என்னுடைய எதிரிகளை எதிர்கொள்வதற்கான வழிகளை வந்து கற்றுத்தந்தார் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பார். உண்மையா அது என்ன மாதிரியான ஆன்மீகம்னு எனக்கு தெரியலை. எத்தகைய கடவுள் அவர்னு புரியல. ஆனால் இந்த நிலைமையில தான் நாம் இருக்கோம் இப்போது. அதனாலேயே இந்த கவிதைகள் வந்து ஒரு சிலருக்கு சில தெளிவுகளை கொடுக்கும். இப்போ அந்த கவிதைகளை பார்க்கலாம். எனக்கு எதிரிகள் இல்லை கடவுளே. எனக்கு ஒரு எதிரி இருந்தாக வேண்டிய நிலை ஏற்பட்டால் எங்களின் இருவரி இருவரின் சக்தியும் சமமாக இருக்கும்படி பார்த்துக்கொள். அப்போதுதான் உண்மை மட்டுமே வெல்லும். எனக்கு பிடித்த கவிதைகளில் ஒன்று இது. ஏன்னா நாம் ஒருவர் எதிரியே இல்லாத போது தான் நம்ம முழுமையாக இருக்கிறோம்னு சொல்ல முடியும். ஆனால் பிரச்சனை என்னன்னா, நாம் நம்ம இன்னார்னு நிலைநிறுத்தும் போது, வெளிப்படுத்தும் போது நம்மளை மறுப்பதற்கு கேள்வி கேட்பது யாராவது ஒருத்தர் வருவாங்க. ஏன்னா அதன் மூலமாக அவர் தன்னை இன்னார்னு ஒரு அடையாளப்படுத்தி கொள்ள முடியும். அதனால் நீங்கள் எதை வேணால் சொல்லி பாருங்க, ஒரு அதை கேள்வி கேட்கறதுக்கு, சந்தேகப்படுறதுக்கு, மட்டம் தட்டுறதுக்கு, குற்றம் சொல்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அதனால தான் பௌத்தத்தின் அணுகுமுறை வந்து பலரும் விதங்களில் ஆன்மீகத்துக்கு மிகவும் உகந்தது. ஏன்னா அது தான் இன்னார்னு முன்வைப்பதில்லை, தான் இல்லை அப்படின்னு சொல்லுது. நான் இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ண முடியும்? நான் புத்திசாலி அப்படின்னா எப்படி நீ புத்திசாலின்னு சொல்கிற அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கலாம். நான் ஞானி அப்படின்னா உனக்கு இன்னும் ஞானத்தை பற்றி ஒன்றும் தெரியாது அப்படின்னு ஒருத்தர் வாதிட முடியும். ஆனால் நான் முட்டாள், எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட என்ன சொல்ல முடியும்? யோசிச்சு பார்த்தீங்கன்னா சாக்ரட்டிஸும் அதை தான் பண்ணார். அவர் தனக்கு தெரியும்னு வலியுறுத்திக்கல, தனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னார். ஸோ நான் ஒன்றுமே இல்லை அப்படிங்கும்போது அதை யாராலையும் மறுக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி உலகம் எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா, நாம் இல்லைன்னு மறுக்கிறதுக்காட்டிலும் நாம் யாராவது ஒரு அடையாளத்தை பிடிக்க தான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வாழ்க்கையே ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது. ஏன்னா நாம் வளர்வதற்கு, நம்மளை வெளிப்படுத்தி கொள்வதற்கு மத் நம்மை தவிர மற்ற எல்லாமே நம்மளுக்கு தடையாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிரிகளை வந்து நாம தான் உருவாக்குறோம். நாம் இன்னான்னு நம்மளை முன்வைக்கும்போது நம்மை தவிர மற்றவை எல்லாமே நமக்கு ஒரு விதத்தில் எதிரிகள் ஆயிடுது. ஸோ அப்படி ஒரு க ஒரு நிலை ஏற்பட்டால், நமக்கு எதிரின்னு ஒருவர் வர வேண்டிய நிலை ஏற்பட்டால், அப்போது நம்ம ரெண்டு பேருமே சமமான திறன் கொண்டவர்களாக இருந்தோம்னா ரெண்டு பேருமே வெற்றி பெற முடியாது. யார்கிட்ட உண்மை இருக்கோ அவங்க தான் வெற்றி பெற முடியும். அதுதான் இந்த கவிதை குறிப்பிடுது. இது மிக எளிமையான கவிதை ஒன்று. உங்கள் எதிரியுடன் நீங்கள் நட்புடன் இருப்பீர்கள், நீங்கள் இருவரும் இறக்க நேரிடும்போது. உங்கள் எதிரியுடன் நீங்கள் நட்புடன் இருப்பீர்கள், நீங்கள் இருவரும் இறக்க நேரிடும்போது. இன்னொரு எளிமையான கவிதை. புத்திசாலியான முடவன் தன் ஊன்றுகோலை கொண்டு தன் எதிரியின் மண்டையை உடைக்காமல் இருப்பான். புத்திசாலியான முடவன் தன் ஊன்றுகோலை கொண்டு தன் எதிரியின் மண்டையை உடைக்காமல் இருப்பான். ஏன்னா எதிரியின் மண்டையை உடைச்சிடலாம், அந்த முயற்சியில் ஊன்றுகோல் உடஞ்சிருச்சுன்னா என்ன செய்ய முடியும்? ஸோ அதை நம்ம யோசிக்கணும். இதை பற்றி படிக்கும்போது சுந்தர ராமசாமியோட ஒரு கதை, சிறுகதை ஒன்று ஞாபகம் வருது. ஸோ இதெல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமான கவிதைகள். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையான கவிதைகள். ஆனால் நம்ம புரிந்து கொள்ளணும். நாம் நம்ம ஏதாவது வேறு விதத்தில் முன்னாடி முன் வைத்தோம் அப்படின்னா அதுக்கு எதிராக யாராவது ஒருத்தர் கிளம்பி வருவாங்க. ஏன்னா இன்றைய உலகம் அப்படிப்பட்ட உலகம், அவ்வளோ சிக்கலான உலகம். அதுவும் இன்னைக்கு இணையம் போன்றவை மூலமாக எங்கிருந்து யார் வருவாங்கன்னு தெரியாது. அதுதான் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்குது. அதே சமயம் தேவையில்லாதவங்கக்கிட்ட போய் நம்ம சண்டை போட முயன்றா, அவர்களை எதிர்க்க முயன்றா நம்ம வாழ்க்கை தான் வீணாகும். ஸோ எது சரியான வழிமுறைன்னு சொல்லி நாம தான் கண்டுகொள்ளணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.